இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்தி பாகம் இருநூற்றி முப்பத்தி ஐந்துடன் நகுலவதி தில்லைதேவன், லண்டன் டென்மார்க் செய்திகள். டென்மார்க் செய்திகள். சென்ற வாரம் எகிப்து எகிப்து நாட்டுக்கு ராணி மேரி அவர்கள் சென்றிருந்தார். அரு எகிப்திய அருங்காட்சியகத்தின் தொடக்க விழாவுக்கு ராணி மேரி கலந்து கொண்டார். அத்துடன் ஜோர்டானின் ராணி ரானியா, ஸ்பெயின் மன்னர் பெலிப்பே, மொனாக்கோவின் இளவரசர் அல்பிரட் மற்றும் போர்னியாவின் இளவரசி கமீலா ஆகியோரும் அங்கு அரச குடும்பங்களாக சென்றிருந்தார்கள். சனி அன்று அந்த தொடக்க விழாவை முடித்துவிட்டு அவர்கள் அருங்காட்சியகத்தை பார்வையிட்டதுடன் எகிப்திய நாட்டின் உலகளாவிய கலாச்சாரத்தையும் அதனுடைய முக்கியமான நாகரிகத்தின் அழியாத பாரம்பரியத்தையும் வியந்து பார்த்திருந்தார்கள் என்று எகிப்து நா எகிப்தி டுடே என்ற பத்திரிகை நாலு பதினொன்று அன்று தெரிவித்திருக்கிறது. டென்மார்க்கின் பாடல் யூரோவிஷன் பாடல் போட்டிக்கான இறுதி தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கானது. பாடலாசிரியர், இசையமைப்பாளர்கள் மற்றும் டான்ஸ் மெலோடி செய்பவர்கள் டென்மார்க்கை சேர்ந்தவர்களாக இருக்க வேண்டும் என்றும் ஐந்து பதினொன்று இருபத்தி ஐந்து அதனுடைய முடிவு தீகதி ஆகும். கடந்த மாதம் மேட்டா பெரடிஸ்டன் அவர்கள் நாடாளுமன்றத்தில் உரையில் குழந்தைகளுக்கு சமூக ஊடக விலையங்கள் கட்டுப்பாடு விதிக்க வேண்டும் என்ற அவர் கூறியதை அடுத்து டென்மார்க் அரசாங்கம் இப்போது பதினைந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை விதித்திருக்கிறது. டென்மார்க்கின் அரசாங்கம் வெள்ளி அன்று இதனை தெரிவித்திருக்கிறது. பெற்றோர் அனுமதியுடன் பதினைந்து பதிமூன்று வயது குழந்தைகளும் அதற்கு மேற்பட்டவர்களும் இதற்கு சில இடங்கள் பார்ப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் இங்கிலாந்தில் அதாவது இங்கிலாந்து செய்திகள். இங்கிலாந்தில் உள்துறை அமைச்சு வெளிநாடுகளில் இருந்து வரும் அகதிகளை கட்டுப்படுத்துவதற்காக புதிய நடவடிக்கையாக டென்மார்க்கின் இறுக்கமான முடிவுகளை பார்த்து அதிகாரிகள் ஆராய்ந்து வருகிறார்கள் என்றும், அதே போல மக்களுக்கு வழங்கப்படும் சலுகைகளை குறைக்க இருப்பதாக மெஸ் மூத் விரும்புகிறார் என்று பிபிசி செய்திகள் தெரிவிக்கின்றன. பிரித்தானியாவில் பட்டப்படிப்புக்கு வரும் பட்டதாரிகள் பதினெட்டு மாதங்கள் அவர்களுக்கு விசா காலமாக குறைக்கப்பட இருப்பது என்று அமுலுக்கு வந்திருக்கிறது. புதிய சட்டத்தின்படி ரெண்டு வருடமாக இருந்த விசா அனுமதி இப்போது பதினெட்டு மாதங்களாக குறைக்கப்பட இருக்கிறது. இது இருபத்தி ஏழாம் ஆண்டு தை மாதம் முதல் இது நடைமுறைக்கு வரும் எனவும் இருபத்தி ஆறாம் ஆண்டு விண்ணப்பிக்கை விண்ணப்பித்தவர்களுக்கு இது பாதிப்பை ஏற்படுத்தாது என்று கூறியிருக்கிறார்கள். கடந்த சனியன்று ஏழு சிறிய படகுகளில் புலம்பெயர்ந்தோர் ஆங்கில கால்வாயை கடந்திருக்கிறார்கள். ஞாயிறு அன்று பிரான்சில் இருந்து டோவருக்கு அதிகமான கப்பல்கள் வந்தடைந்திருக்கின்றன. மூன்று நாட்களில் மாத்திரம் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு பேர் ஆங்கில கால்வாயை கடந்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முப்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி பத்து ஒன்பது பேர் இந்த நாட்டுக்குள் வந்திருக்கிறார்கள். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இதுவரை முப்பத்தி எண்ணாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஆறு பேர் வந்திருக்கிறார்கள். கரோ நகர சபையில் நினைவு ஆராதனையில் ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியிருந்தனர். அங்கு கரோ மேயரும் கலந்திருந்தார். பிபிசி நிறுவனத்தின் தலைமை அதிகாரி பதவி விலகல். செய்தி பிரிவு தலைவர் மற்றும் தலைவரும் பதவி விலகியிருக்கிறார்கள். இவர்கள் செய்தி பிரிவில் பாரபட்சமாக நடந்து கொண்டதாக தொடர்ந்து வந்த குற்றச்சாட்டின் பேரில் இவர்கள் பதவி விலகியிருக்கிறார்கள். பிரித்தானியாவில் லங்சன்சேர் ஐந்து முதியோர் இல்லங்கள் மூடப்பட போவதாக அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. ஒரு முதியோர் இல்லத்துக்கு ஒரு வருட செலவாக நாலு தசம் ஒன்று ஆறு மில்லியன் பவுண்ட்ஸ்கள் செலவிடப்படுகிறது. இது அதிகமான தொகை என இந்த ஐந்து முதியோர் இல்லங்களை மூட இருப்பதாக அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. இதற்கு முதியோர் இல்லத்தில் இருக்கும் ஒரு தொண்ணூற்றி ரெண்டு வயதுடைய பெண்மணி ஒருவர், தாங்கள் இந்த முதியோர் இல்லத்தை விட்டு போக மாட்டோம், தங்கமக்கு வீடுகளில் இருப்பது பாதுகாப்பு இல்லை என்று மறுப்பு தெரிவித்திருக்கிறார். சவுத்வேல் பகுதியில் நானூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட தொலைபேசி அழைப்புகள் போலீசாருக்கு அழைக்கப்பட்டிருந்தன. விரைந்து சென்ற படையினர் அங்கு நூற்றுக்கணக்கான மக்களையும் நூற்றுக்கு கணக்கான பிராணிகளையும் காப்பாற்றி இருக்கிறார்கள். அங்கு அதிகம் மழை பெய்து வெள்ளப்பெருக்கு இடம்பெற்ற இடமாகும்.
பதினேழு இடங்களுக்கு வெள்ளப்பெருக்கு அபாய அறிக்கை எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. அங்கு தொடர்ந்து மழை பெய்யலாம் என்றும் இதனால் மின்சாரம் தடைப்பட தடைப்படலாம் என்றும் காலநிலை அவதானிகள் தெரிவித்திருக்கிறார்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் சந்திக்கும் வரை விடைபெறுபவர் நகுலவதி தில்லைதேவன். நன்றி.